To cooking with Geetha. இன்றைக்கு எல்லோருக்கும் ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். நான் வந்து அம்பாளுக்கு வளையல்லாம் சாத்தி இன்றைக்கி என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், தோசையெல்லாம் காலம்பரை ஊற்றி ஆகிட்டுருக்கு. தோசை காலம்பரை டிஃபனு. காலம்பரை 10:30க்கெலாம் கோவிலுக்கு கிளம்பணும். இன்றைக்கி ஆடிப்பூரம் வளையல் சாத்துறாங்கிறதுக்கு சீக்கிரம் சமைச்சிட்ருக்கேன். கருவேப்பிலை குழம்புக்கு வறுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயை போட்டு நல்லா வறுத்து புளியும் போட்டு சேர்த்து வறுத்து வச்சாச்சு. கொண்டக்கடலை சுண்டல் ஈவினிங் ஸ்நாக்ஸு. அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சறதுக்கு பச்சரிசியும் கேழ்வரகையும் சேர்த்து ஆட் பண்ணி பொடி பண்ணி நைஸாக வச்சுருக்கேன். இன்றைக்கி வீட்லேயும் நான் வந்து வளையல் சாத்துருவேன். அதனால் வளையல் சாத்திட்டு அம்பாளுக்கு அந்த கூழை வச்சு அதையும் நான் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். குழம்புக்கு தாளித்து கொட்டிகிட்ருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூளையும் போட்டுட்டு நல்லா அந்த அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து கொதிக்க விட்டுட்டேன். அடுத்தது ரசத்துக்கு, ஜீரக ரசத்துக்கு துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், அம்மனுக்கு வளையல் சாத்துறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், கோத்துட்டேன். அடுத்தது வந்து கூழ் காய்ச்சி வச்சுருக்கேன் ரெடியாக. அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சி நைவேத்தியம் பண்ணிவிட்டு வளையல் சாத்தியாச்சு. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் கோத்து இந்த அம்மனுக்கு சாத்திட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கோவிலுக்கு கிளம்புற மணி ஆகிடுச்சுங்க. இந்த கூழை குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். கோவிலில் இன்றைக்கி சூப்பராக நல்லா ஆராதனைகள், நீங்களும் பாருங்கள். ஆடிப்பூரத்து எல்லா கோவில் விசேஷம் வளையல் பார்க்க அலங்காரத்தை கோடி புண்ணியம் நம்மளுக்கு. எத்தனை அம்மன் வளையல் அலங்காரத்தையும் பார்க்குறது நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நேரம் தான் தான் சொல்லிக்க முடியும். பாருங்கள், நல்லா அம்பாளோட அலங்காரம்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா இல்லாமல் எப்படிங்க இருக்க முடியும்? எவ்வளோ அழகாக சூப்பராக வளையல் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் பண்ணாங்க அலங்காரம். இந்த பையனும் இந்த ஸ்கூல் டீச்சரும் இந்த அலங்காரம் பண்ணி நேற்றுக்கு நானும் நாங்கள் வளையல்லாம் நேற்று சாயங்காலமே போய் வளையல்லாம் கோர்த்து வச்சு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். நிறைய பேர் சேர்ந்து தான் கோவிலில் வந்து வளையல் நேற்று சாயங்காலம் வந்து கோர்த்து வச்சுருந்தோம். தீபாராதனை காட்டுறாங்க. இந்த பையன் வந்து நல்லா பாபா பக்தருங்க. தினமும் அபிஷேகம் பண்ணுறது இந்த பையன் தான் பண்ணுவான். சிவனுக்கு காட்டியாச்சு. அடுத்து தூபம் தீபம்லாம் காட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு நைவேத்தியம் பண்ணி காலம்பரையும் பண்ணிவிட்டு போட்டுட்டு போயிட்டேன். கையோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் போயிருக்கேன். அம்மனோட அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் மனசார எல்லாருக்கோசரம் தான் சேர்ந்து வேண்டியிருக்கேங்க. எனக்கு என்னோடய ஹேபிட் வந்து எப்போதுமே சாமி கும்பிடும்போது எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய பழக்கம். என்ன நானாக இருந்தாலும் சரி, அவராக இருந்தாலும் சரி, அப்படி தாங்க கும்பிடுவோம். அவங்க வந்து அஷ்டோத்திரம்லாம் வாசித்து அர்ச்சனை பண்ணிவிட்டு தூபம் அவங்களும் காட்டிட்டு வந்து இங்கே உத்திராட்ச ஒரு பூ வச்சுருக்குங்க. செடி வச்சுருந்தோம், அதில் பூ வச்சிருச்சு கோவிலில். அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். எங்கள் கோவிலில் வந்து உத்திராட்ச மரம் வச்சுருக்கோம். ஆனால் அந்த காய் காய்க்க 3 வருஷம் 5 வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
கதம்பத்தெல்லாம் வச்சு கட்டுவாங்க.
அடுத்தது பாருங்கள், சமையல்லாம் முடித்தாச்சு, எல்லாம் ரெடியாக அடுப்பு தொடச்சி எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். கூழ், மோர், கோவிலில் கொடுத்த கஞ்சி வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்துகிட்டு வந்தேன். முட்டைக்கோஸ் கூட்டு, கருவேப்பிலை குழம்பு, ஜீரக ரசம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு சமையல் தான் சொல்லலாம். வந்து பாருங்கள், ஒரு பத்திய சமையல் தான் மெயினாக சொல்லணும். ஏன்னா கருவேப்பிலை குழம்பு, ஜீரக ரசம், கஞ்சி, கூழ் எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமையல். பாத்திரமாக தேய்ச்சாச்சு பாருங்கள். அடுத்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் இந்த விளாக்கை பார்க்கலாம். அடுத்தது அவங்க இங்கே நாத்தனாரோட வீட்டு வளையல். அவங்க வந்து 70 வயசு ஆகுதுங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் கரெக்டாக நல்லாயிருக்கும். எவ்வளோ பொறுமையாக அழகாக கோத்துருக்காங்க பாருங்கள். எனக்கு கூட கோக்க தெரில, அவங்க அவ்வளோ அழகாக வளையலை சாத்தியிருக்காங்க. அவங்கள்ட்ட நிறையா விஷயங்கள் நான் கற்றுருக்கேன். வந்து பொறுமையாக செஞ்சால் நம்மளாலே முடியும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது, செய்ய தெரியும். பாருங்கள். அடுத்தது வந்து டிஃபன் நைட்டு வந்து குழி பணியாரம் இருந்தாங்க. மாவு ரொம்ப புளிச்சு போயிடுச்சு. ஆனால் நைட்டு பையன் அதுக்கு முன்னாடி சாயங்காலம் ஈவினிங் ஃபிங்கர் சிப்ஸ் தான் பண்ணி கோவிலுக்கு பால் காய்ச்சி எடுத்து போயிட்டுருக்கேன். சாயங்காலம் ஊஞ்சல் வச்சு பாட்டு பாடி பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு அந்த இட்லி மாவு புளிச்ச மாவுல வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோசு எல்லாம் நறுக்கி போட்டு மிளகாய்த்தூள், சாட் மசாலா, கரம் மசாலாலாம் போட்டு சூப்பராக ஒரு குழி பணியாரம் மேலே ஒரு இட்லி பொடி அப்படியே தூவி விட்டாச்சு. சூப்பராக நல்லா இருந்தது. அதுக்கடுத்தது அடுப்பை தொடச்சி பால் காய்ச்சி எல்லாமே பண்ணியாச்சு. பையன் இன்றைக்கி பெருக்கி தொடச்சி கொடுத்து சாயங்காலம் இப்போ நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை இப்போயே அவன் எல்லாமே நைட்டே பண்ணி கொடுத்துட்டான். பாருங்க, குழி பணியாரம் சூப்பராக பார்க்கவே நல்லா அந்த காரசாரத்தோடு அந்த இட்லி பொடியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருந்ததுங்க. அடுப்பெல்லாம் தொடச்சி பால் காய்ச்சி இம்யூனிட்டி பால் எப்போதுமே வந்து ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு எல்லாம் தட்டி போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டுங்க அந்த நெஞ்சு சளியை வந்து சரிப்படுத்திடுங்க. அதுக்கு தான் நான் தேங்காய் எண்ணெய் விட்டு நான் பண்ணுவேன் எப்போதுமே. பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நாளைக்கு விழாக்கில் வேறு விழாக்கில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.